Hi guys, இப்போ நம்ம என்ன சாப்பிட போகிறோம்னா உப்பு உருண்டை. இதுவும் எங்கள் அம்மா ஸ்பெஷல் தான், உப்பு உருண்டை. நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? யார் யார் சாப்பிட்ருக்கீங்க உப்பு உருண்டை? உங்கள் வீட்டில் செய்வாங்களா? நல்லாயிருக்கும் உப்பு உருண்டை. சாப்பிட்லாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆனால் இன்றைக்கி உப்பு மண்டை உப்பு உருண்டை வந்து சும்மா ஸ்நாக்ஸ் தான். ஆக்சுவலி இன்றைக்கி வந்து அம்மா கொஞ்சம் வெளியே போயிட்டதுனால டிஃபன் தான், ஹோட்டல் டிஃபன் தான். இட்லி, சட்னி, சாம்பார். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் கைஸ், நீ சின்ன வீடியோ தான், உப்பு உருண்டை வீடியோ மட்டும்தான். இட்லிலாம் நீங்கள் பார்த்தாச்சு, அதெல்லாம் ஹோட்டல் ஐட்டம். இது பேர் தான் கோகனட் பால். செம காரமாக இருக்கு. காரம். உப்பு உருண்டையை தேங்காய் சட்னி உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். எங்கள் அம்மா சட்னிலாம் செய்யல, ஹோட்டல் சட்னி தான். சட்னி கூட காம்பினேஷன் நல்லா இல்லை. இப்போ சாம்பார்.
சாம்பார் கூட நல்லா இருக்கு, சட்னி கூட நல்லா இல்லை. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், தயவு செய்து பாருங்கள். நீங்கள் பார்த்தா தான் இன்னும் நாலஞ்சு வீடியோ போட முடியனால என்னோட வெற்றிக்கு நீங்கள் துணையாக இருங்க.